உலக புகழ்பெற்ற தேவார பாடல் பெற்ற சோழநாட்டு தலங்களில் ஒன்றான திருஞானசம்பந்தர் தேவார பதிகம் பாடி ஆளில்லாத ஓடத்தை மறுகரைக்கு செலுத்திய இடமான பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒன்றான வில்வாரண்யமான திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற குடவாசலில் அமைந்துள்ள முள்ளியாற்றங்கரையில் உள்ள திருக்கொள்ளம்புதூர் என்ற திருக்களம்பூர், கூவிளம்புதூர், வில்வாரண்யேஸ்வரர், வில்வவனநாதர், சௌந்தரநாயகி, அழகு நாச்சியார் தேவார பாடல் பெற்ற திருமுறைக்கோயிலை தரிசிக்கலாம் வாருங்கள். திருக்கொள்ளம்புதூர் வில்வாரண்யேஸ்வரர் கோயில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் நூற்று பதிமூன்றாவது சிவத்தலமாகும். சம்பந்தர் பாடல் பெற்ற இத்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் குடவாசல் வட்டத்தில் கொரடாச்சேரியில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில், கும்பகோணத்தில் இருந்து தெற்கே இருபது கிலோமீட்டர் இத்தலம் தொலைவில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் சம்பந்தர் அடியவரோடு ஓடம் ஏறி அதனை பதிகம் பாடிச் செலுத்தி மறுகரை அடைந்தார் என்பது தொன்னம்பிக்கை. இங்கு ஆற்றின் எதிர்க்கரையில் திருஞானசம்பந்தருக்கு திருக்கோயில் அமைந்துள்ளது. இறைவர் வில்வாரண்யேஸ்வரர், வில்வவனநாதர், இறைவியார் சௌந்தரநாயகி, அழகு நாச்சியார். தலமரம் வில்வமரம், தீர்த்தம் பிரம தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், காண்டீப தீர்த்தம், அருச்சுன தீர்த்தம், முள்ளியாறு. வழிபட்டோர் விநாயகர், கங்கை, காவிரி, ஆதிசேடன், இடைக்காடர், அருச்சுனன், வரகுண பாண்டியன், கோச்செங்கட்சோழன், பிருகுமுனிவர், காசிபர், கண்வர், அகத்தியர், வசிட்டர், வாமதேவர். தேவார பாடல்கள் திருஞானசம்பந்தர், வள்ளலார், சேக்கிழார் மற்றும் நம்பியாண்டார் நம்பி. திருஞானசம்பந்தர் பாடிய திருக்கொள்ளம்புதூர் தேவார பாடல்கள். கொட்டமே கமழும் கொள்ளம்புதூர் நட்டம் ஆடிய நம்பனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. கோட்டக கழனி கொள்ளம்புதூர் நாட்டு அகத்து உரை நம்பனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. குலையினார் தெங்கு சூழ் கொள்ளம்புதூர் விலையில் ஆட்கொண்ட விகிர்தனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. குவளை கண் மலரும் கொள்ளம்புதூர் தவள நீரணி தலைவனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. கொன்றை பொன் சொரியும் கொள்ளம்புதூர் நின்ற பொன்சடை நிமலனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. ஓடம் வந்தனையும் கொள்ளம்புதூர் ஆடல் பேணிய அடிகளை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. திருஞானசம்பந்தர் வள்ளலார் அருளிய திருவருட்பா தோய்வுண்ட களம்பூதாதி நிலைகண்டு உணர்வு கொண்டவர் சூழ் கொள்ளம்புதூர் வான்குலமணியே. வெண்ணிலாக்கண்ணி வில்வவனமேவு நாதர் வெண்ணிலாவே எங்கள் விமலர்தமே ஏத்துவம் வா வெண்ணிலாவே நம்பர்தம் அபயமென வெண்ணிலாவே நீதான் நன்னியற்ற நலமறிந்தோம் வெண்ணிலேவே நாட்டுக்கெல்லாம் நம்பனென வெண்ணிலாவே அந்த நம்பனுரை கொல்லம் பூதூர் வெண்ணிலாவே அடிக்கோடு கொள்ளம்பூதூர் வைத்தியலிங்க முதலியார் பாடல்.
நட்சத்திரக்குறி நம்பியாண்டார் நம்பி அருளிய பாடல் மாடத்தொளிரும் மறைக்காட்டிறைக்கதவை பாடி அடைப்பித்த பண்புடையான் நீட்டும் திருவோத்தூர் ஆண்பனையை பெண்பனையாக் என்னும் பெருவார்த்தை தானுடைய பிள்ளை மருவினிய கொளம்பு தூர்க்குழகன் நாவா எது கொடுப்ப. பஞ்ச அடிக்கோடு ஆரண்ய அடிக்கோடு தலம் பஞ்சாரண்ய தலங்களுள் ஐந்தாவதான வில்வாரண்யம் எனப்படும். இத்தலம் வில்வவனம் கூவிளவனம் என்னும் சிறப்பினது. கூவிளம் வில்வம் கூவிளம்புதூர் கொள்ளம்புதூர் ஆயிற்று. இத்தலம் வில்வவனம், பிரமவனம், பஞ்சாட்சரபுரம், காண்டீபவனம் ஆகிய பெயர்களையும் கொண்டது. வில்வாரண்யத்தில் சுயம்புமூர்த்தியாகச் சிவபெருமானை தரிசித்த பிரமதேவன் அங்கு ஒரு தீர்த்தம் தனது பெயரில் உண்டாக்கி இறைவனை வழிபட்டு வந்தான். இதனால் மகிழ்ந்த பெருமான் பூத கணங்களோடும் உமாதேவியாரோடும் எழுந்தருளி பஞ்சாட்சர உபதேசம் செய்தருளி பிரமனுக்கு மீண்டும் படைப்புத் தொழிலை அருளியதாக தல புராணம் கூறுகிறது. எனவே இத்தலம் பிரமவனம் என்றும் பஞ்சாட்சரபுரம் என்றும் பெயர்கள் பெற்றது. தேவர்கள் அமுதம் வேண்டி பாற்கடலை கடைந்தபோது அமுதத் திவலைகள் சிதறி இங்கு விழுந்து வில்வ மரங்களாக மாறி வில்வ வனம் ஆகியது என்பர். காண்டீபனாகிய அர்ச்சுனன் தவமியற்றி இத்தலம் என் பெயரை உடையதாக இருக்க வேண்டும் என வரம் வேண்டியதால் காண்டீப வனம் எனப்பட்டது. பொதிகை மலையிலிருந்து இங்கு எழுந்தருளிய அகத்திய முனிவர் வெட்டாற்றில் நீராடி இறைவனை வழிபட்டு ரிஷப வாகன தரிசனம் பெற்றார். நதிக்கும் அகஸ்திய காவேரி என்ற பெயர் ஏற்பட்டது. அர்ச்சுனன் இப்பெருமானை வழிபட்டு பாசுபதம் பெற்றதால் காண்டீப வனம் என்று இத்தலம் பெயர் பெற்றது. விநாயகர், கங்கை, காவேரி, சாண்டில்யர், ஆதிசேஷன், இடைக்காடர், வரகுணபாண்டியர், கோச்செங்கட் சோழர், பிருகு முனிவர், காசியபர், மார்க்கண்டேயர், கண்வர், வசிஷ்டர், வாமதேவர் ஆகியோரும் பூஜித்துள்ளனர். பன்றியாக பிறந்த அந்தணன் ஒருவன் இங்கு வந்து அகத்திய தீர்த்தத்தில் மூழ்கி தேவ வடிவம் பெற்று முக்தி அடைந்தான். கொள்ளையடிக்கும் எண்ணத்தோடு இத்தலத்திற்கு வந்து இரவு முழுதும் கண் விழித்திருந்த திருடனும் நற்கதி பெற்றான். ஞானசம்பந்தர் பாண்டிய நாட்டில் சைவம் தழைக்கச் செய்து சோழ நாட்டில் கொள்ளம்பூதூருக்கு வருகை தந்தபோது முள்ளியாற்றில் வெள்ளம் போக்கொண்டிருந்தது. ஓடம் செலுத்த முடியாமையால் ஓடக்காரர்கள் தங்கள் ஓடங்களை கரையில் நிறுத்திவிட்டு போயிருந்தனர். அங்கு வந்த ஞானசம்பந்தர் அவ்வோடங்களுள் ஒன்றினை அவிழ்த்து நாவினையே ஓடக்கோலாகக் கொண்டு கொட்டமே கமழும் எனத் தொடங்கும் பதிகம் பாடி மறுகரையை அடைந்தார். இறைவன் காட்சிதர தரிசித்து ஆலயத்தை அடைந்து போற்றி பதிகத்தை நிறைவு செய்து வழிபட்டார். இவ்வற்புதம் இன்னும் இத்தலத்தில் ஓடத் திருவிழா வாக ஐப்பசி அமாவாசைக்கு மறுநாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முல்லைவனமாகிய திருக்கருகாவூரில் உஷ காலத்திலும், பாதிரி வனமாகிய அவளிவ நல்லூரில் காலசந்தி காலத்திலும், வன்னி வனமாகிய ஹரித்துவார மங்கலத்தில் அரதைப்பெரும் பாழியில் உச்சிக்காலத்திலும், பூளைவனமாகிய ஆலங்குடியில் திரு இரும்பூளையில் சாயரக்ஷையிலும் திருக்கொள்ளம்பூதூரில் அர்த்த ஜாம தரிசனமும் செய்வது மிகவும் சிறந்த பலன்களை அளிக்க வல்லது என்பார்கள். இவை ஐந்தையும் ஒரே நாளிலும் தரிசிப்பர். பிரமவனம், பஞ்சாட்சரபுரம், காண்டீபவனம் என்பன இத்தலத்தின் வேறு பெயர்களாம்.
சுவாமி விபுலானந்தர் அவர்கள் யாழ் நூலின் ஆசிரியர் பல காலம் ஆராய்ந்து வெளியிட்ட யாழ் நூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழில் அரங்கேற்றிய இடம் இத்தலமேயாகும். இத்திருக்கோயிலில் நாடோறும் ஆறுகால பூஜைகள் முறையாக நடைபெறுகின்றன. மூன்றாம் இராசராசன், மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்திய கல்வெட்டுக்கள் இக்கோயிலுள் உள்ளன. கல்வெட்டுக் குறிப்பில் சுவாமி கொள்ளம்புதூர் உடையார் என்றும் தேவி அழகிய நாச்சியார் என்றும் குறிக்கப்பட்டுள்ளனர். ஆலயத்தில் நந்தா விளக்கெரிக்கவும் நாள் வழிபாட்டுக்கும் நிபந்தங்கள் விட்ட செய்திகளை இக்கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன. கல்வெட்டில் இத்தலம் அருமொழிதேவ வளநாட்டு சோற்றூர் கூற்றத்து திருக்கொள்ளம்புதூர் என்று குறிக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தின் அருகே பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான இடைக்காட்டு சித்தரின் கோயில் அமைந்துள்ளது. புராண வரலாறு. சம்பந்தர் தம் அடியார்களுடன் கொள்ளம்புதூர் இறைவனை தரிசிக்க திருக்கொள்ளம்புதூர் வரும்போது காவிரி ஆற்றின் கிளை நதிகளில் ஒன்றான முள்ளியாற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. அக்கறையில் உள்ள கொள்ளம்புதூர் ஆலயத்திற்கு செல்ல ஓடக்காரன் ஒருவரும் காணப்படவில்லை. அடியார்கள் திகைத்து அக்கறை செல்வது எப்படி என்று கவலைப்பட்டு கொண்டு இருந்தனர். அப்போது சம்பந்தர் கொள்ளம்புதூர் இறைவனை எண்ணி துதித்து ஓடக்காரன் இல்லாமலேயே ஓடத்தில் தம் அடியார்களுடன் ஏறி கொட்ட மேகமழும் கொல்லம் பூதூர் என்று தொடங்கும் பதிகம் பாடினார். இறைவனின் திருவருளால் ஓடமும் தானாகவே வெள்ளத்தில் ஓடி சம்பந்தரையும் அவர்தம் அடியார்களையும் அக்கறை கொண்டு சேர்த்தது. திருஞான சம்பந்தர் கோயிலை அடைந்து மீதி பாடல்களை பாடி இறைவனை வழிபட்டு அங்கேயே தங்கினார் என்பது வரலாறு. இந்த ஓடத்திருவிழா ஆண்டுதோறும் ஐப்பசி அமாவாசைக்கு மறுநாள் சிறப்பாக நடக்கிறது. ஆற்றின் அக்கறையில் சம்பந்தருக்கு தனி கோவில் ஒன்றும் உள்ளது. இந்த ஆற்றை மக்கள் வழக்கில் ஓடம் போக்கி ஆறு என்று வழங்குகின்றனர். வெட்டாறு, இது முள்ளியாறு என்றும் அகத்திய காவேரி என்றும் அழைக்கப்படும். கோயிலுக்கு மேற்கே இந்த ஆறு ஓடுகிறது. திருஞானசம்பந்தர் பதிகம் பாடி ஓடஞ்செலுத்தியது துலா மாதத்தில் அமாவாசை உதித்த முதல் பாதத்தில் நீராடி வழிபட்டால் வேண்டும் சித்திகளையும் வலிமையையும் பெறுவர். இது ஓடம்போக்கி ஆறு என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாற்றின் எதிர்க்கரையில் ஞானசம்பந்தர் கோயில் உள்ளது. இக்கோயிலை நம்பர் கோயில் என்றழைக்கின்றனர். நம்பர் என்பது ஞானசம்பந்தரை குறிக்கும். இந்த ஆற்றை ஓடம் போக்கி ஆறு என்றும் மக்கள் வழங்குகின்றனர். தல வரலாறு. இத்தலத்தில் சம்பந்தர் அடியவரோடு ஓடம் ஏறி அதனை பதிகம் பாடிச் செலுத்தி மறுகரை அடைந்தார். சுவாமி விபுலானந்தர் இயற்றிய யாழ்நூல் அரங்கேறிய திருத்தலமும் இதுவே. பிரம்மா தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வழிபாடு செய்த தலங்களில் இதுவும் ஒன்று. பல சிவத்தலங்களை தரிசித்து பாடி வந்த ஞானசம்பந்தர் இத்தலம் வரும்போது வழியில் உள்ள வெட்டாரில் வெள்ளம் ஏற்பட்டது. இதனால் ஓடம் ஓட்டுபவர்களால் ஓடம் செலுத்த முடியாமல் ஆற்றின் கரையிலேயே ஓடத்தை விட்டு சென்றனர். ஆனால் சிவனை தரிசிக்காமல் செல்லக்கூடாது என்பதில் தீவிரமாக இருந்தார் சம்பந்தர். எனவே ஆற்றின் கரையில் இருந்த ஓடம் ஒன்றை அவிழ்க்க செய்து அதன் மீது தன் அடியவர்களுடன் ஏறினார்.
தமது நாவையே ஓடக்கோலாகக் கொண்டு கொட்டமே கமழும் கொள்ளம்பூதூர் நட்டமாடிய நம்பனை யுள்கச் செல்வுந்துக சிந்தை யார்தொழ நல்கு மாறரு நம்பனே எனும் திருப்பதிகம் பாடினார். இறைவனின் திருவருளால் ஓடம் ஆற்றின் மறுகரையை அடைந்தது. திருஞான சம்பந்தர் கோயிலை அடைந்து மீதி பதிகங்களை பாடி இறைவனை வழிபட்டு அங்கேயே தங்கினார் என்பது வரலாறு. இந்த ஓடத்திருவிழா ஆண்டுதோறும் ஐப்பசி அமாவாசைக்கு மறுநாள் சிறப்பாக நடக்கிறது. சித்த சுவாதீனம் உள்ளவர்கள் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபாடு செய்வது சிறப்பு. ஆற்றின் அக்கறையில் சம்பந்தருக்கு தனி கோவில் ஒன்றும் உள்ளது. இந்த ஆற்றை மக்கள் வழக்கில் ஓடம்போக்கி ஆறு என்று வழங்குகின்றனர். இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். கோயில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கி எழுபத்தைந்து அடி உயரத்தில் இரண்டு பிரகாரங்களுடன் அமைந்துள்ளது. உள்பிரகாரங்களில் பொய்யாத விநாயகர், வலம்புரி விநாயகர், முருகன், ஆதிவில்வநாதர், கஜமுக்தீஸ்வரர், பஞ்சலிங்கம், கஜலட்சுமி ஆகிய சன்னதிகள் உள்ளன. பிரம்மா, அகத்தியர், அர்ச்சுனன் ஆகியோர் வழிபாடு செய்துள்ளனர். கோயில் மூன்றாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் ராஜராஜ சோழன் இவர்கள் காலத்தில் கட்டியிருக்க வேண்டும் என கல்வெட்டுகள் கூறுகிறது. பிரம்மா தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வழிபாடு செய்த தலங்களில் இதுவும் ஒன்று. தலவிருட்சம் வில்வம். கூவிளம் என்பதற்கு வில்வம் என்பது பெயர். கூவிளம்புதூர் என்ற பெயர் மருவி காலப்போக்கில் கொள்ளம்புதூர் ஆனது. ஒரு முகப்பு வாயிலுடன் கிழக்கு நோக்கி இவ்வாலயம் அமைந்துள்ளது. முகப்பு வாயிலின் மேற்புறத்தே ரிஷபாரூடர், விநாயகர், சுப்பிரமணியர் திருமேனிகள் வண்ணத்தில் சுதையில் அமைக்கப்பட்டுள்ளன. துவார விநாயகர் இருபுறமும் உள்ளார். கோயிலின் முன் பிரம்ம தீர்த்தம் உள்ளது. உள்ளே நுழைந்ததும் விசாலமான முற்றவெளியை காணலாம். வலதுபுறம் நந்தவனத்தின் மத்தியில் மகாலட்சுமி சந்நிதி உள்ளது. இரண்டாவது வாயிலிலுள்ள கோபுரம் ஐந்து நிலைகளையுடையது. வாயிலின் இருபுறமும் பொய்யாத விநாயகர், தண்டபாணி சந்நிதிகள் தனித்தனி கோயில்களாக உள்ளன. வெளிப்பிராகாரத்தில் சந்நிதிகள் எவையுமில்லை. தெற்கு வெளி பிரகாரத்திலிருந்து இரண்டாம் பிரகாரத்துள் நுழைய ஒரு மூன்று நிலை கோபுரம் உள்ளது. இதன் வழியே உள்ளே நுழைந்தால் நேரே அம்பாள் சந்நிதி உள்ளது. ஐந்து நிலை கோபுர வாயில் வழியே நுழைந்ததும் காணும் மண்டபத்திலுள்ள வலப்பக்க கற்தூணில் சம்பந்தர் ஓடம் ஏறிச் செலுத்தும் சிற்பம் உள்ளதைக் கண்டு மகிழலாம். உள்பிராகாரத்தில் வலம் வரும்போது நால்வர், வலம்புரி விநாயகர், சோமாஸ்கந்தர், கஜமுத்தீசர், முல்லைவனநாதர், சாட்சிநாதர், பாதாளவரதர், மகாலிங்கர், விநாயகர், கங்கையம்மன், தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி, விசாலாட்சி, சோழமன்னன், அவன் மனைவி ஆகிய சந்நிதிகள் உள்ளன. அடுத்தாற்போல ஆறுமுகசுவாமி, மகாலட்சுமி, பைரவர், பள்ளியறை, நவக்கிரகங்கள், சனிபகவான், சூரியன் சந்நிதிகள் உள்ளன. வலம் வந்து தரிசித்து செப்பு கவசமிட்ட கொடிமரத்தையும் கொடிமரத்து விநாயகரையும் வணங்கி மண்டபத்தில் சென்றால் தெற்கு நோக்கிய அம்பாள் சந்நிதி உள்ளது. சந்நிதிக்கு முன்னால் வெளியில் மண்டபத்தின் மேற்புறத்தில் பன்னிரண்டு ராசிகளின் உருவங்கள் உரிய கட்டட அமைப்பில் வடிக்கப்பட்டுள்ளது.
அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் தெற்கு நோக்கி அருட்காட்சி தருகிறாள். சந்நிதிகளின் எதிரில் உள்ள தூண்களில் இத்திருக்கோயிலில் திருப்பணியைச் செய்வித்த நகரத்து செட்டியார் உருவங்கள் உள்ளன. துவாரபாலகர்களையும் துவார விநாயகரையும் முருகனையும் தரிசித்து மூலவர் மண்டபத்தை அடையலாம். நேரே மூலவர் தரிசனம். இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். கோஷ்டமூர்த்தங்களாக நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, இலிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை ஆகியோர் உள்ளனர். சண்டேஸ்வரர் தனி சந்நிதியில் எழுந்தருளியுள்ளார். முள்ளியாறு என்றும் அகத்திய காவேரி என்றும் அழைக்கப்படும் ஆறு கோயிலுக்கு மேற்கே ஓடுகிறது. திருஞானசம்பந்தர் பதிகம் பாடி ஓடஞ்செலுத்தியது துலா மாதத்தில் அமாவாசை உதித்த முதல் மாதத்தில் நீராடி வழிபட்டால் வேண்டும் சித்திகளையும் வலிமையையும் பெறுவர். இது ஓடம்போக்கி ஆறு என்றும் அழைக்கப்படுகிறது. ஐப்பசி அமாவாசைக்கு மறுநாள் நடக்கும் ஓடத்திருவிழா. இந்த ஓடத்திருவிழா ஆண்டுதோறும் ஐப்பசி அமாவாசைக்கு மறுநாள் சிறப்பாக நடக்கிறது. இந்த ஆற்றை மக்கள் வழக்கில் ஓடம்போக்கி ஆறு என்று வழங்குகின்றன. ஆர் ஐந்து நிலை கோபுர வாயில் வழியே நுழைந்ததும் காணும் மண்டபத்திலுள்ள வலப்பக்க கற்தூணில் சம்பந்தர் ஓடம் ஏறிச் செலுத்தும் சிற்பம் உள்ளதை காணலாம். சித்த சுவாதீனம் உள்ளவர்கள் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபாடு செய்வது சிறப்பு. துலா மாதத்தில் அமாவாசை உதித்த முதல் பாதத்தில் நீராடி வழிபட்டால் வேண்டும் சித்திகளையும் வலிமையையும் பெறுவர். அமைவிடம் கொரடாச்சேரியில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து தெற்கே இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. கும்பகோணத்திலிருந்து கொரடாச்சேரி செல்லும் வழியில் செல்லூரில் இறங்கி சுமார் ஒரு கிலோமீட்டர் சென்று இத்தலத்தை அடையலாம். கோவில் வரை பாதை உள்ளது. இவ்வாலயம் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முதல் முப்பது வரை மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும்.